ஏய் நர்ஸ், நர்ஸக்கா, sister, I am mister.
S. எதுக்காக கூப்பிட்டீங்க?
சும்மா குட் மார்னிங் சொல்ல கூப்பிட்டேன்.
வேற எதுக்கோ கூப்பிட்டீங்கன்னு நினைச்சேன்.
பின்ன இலங்கை இந்திய பிரச்சனை பத்தி பேசுவாங்கள நான் கூப்பிட்டேன்.
அத பத்திலாம் எனக்கு தெரியாதுங்க.
அட 4 மணிக்கு டியூட்டி முடிச்சு வாங்க, உலக விஷயம் நிறைய இருக்கு, அவுத்து விடுறேன்.
எதுக்கு டாக்டர்கிட்ட பர்மிஷன் வாங்கணுமே.
அட நாம எதுக்குங்க டாக்டர் கிட்ட பர்மிஷன் கேட்டுட்டு? கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ்னா ஜாலியா இருக்கணும், வயசு இருக்கும் போதே என்ஜாய் பண்ணணும். என்ன சொல்றீங்க? சாத்துக்குடி சாப்பிடுறீங்களா?
வேணாங்க வேணாங்க.
பிரெட், 1 கப் மில்க். சரி வேணாம்னா விட்டுரு. நீங்க nurse, I am ward boy. நமக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தா தானே நல்லா இருக்கும்.
நர்ஸ், நர்ஸ், ஊசி போற இடம் எங்க இருக்குங்க?
பல்லாவரத்துக்கிட்ட ஒரு மைதானம் இருக்கு, அங்க போய் போட்டுக்கடா. டேய், இது ஊசி போடுற நேரம் மாட்டாது. நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன்? கொஞ்சம் கூட நாகரிகம் இல்ல பாருங்க. நம்ம ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கும் போது பழம் சாப்பிடுறேன், சாப்பிடு, லொள்ளு பண்ணாம சாப்பிடுறேன்.
வேணாங்க. ஆஹா வேணாங்க.
உங்களுக்கு எந்த ஊரு?
ஏன் கேக்குற?
இப்பதானே இந்த ஆசிரமத்துக்கு வந்திருக்கீங்க. போ போ எல்லா விஷயம் புரிஞ்சுக்கிருவீங்க.
அப்படி என்னப்பா இந்த ஆசிரமத்துல அதிசயம் இருக்கு?
நிறைய இருக்கு, அது எனக்கு ஒருத்தனுக்கு தான் தெரியும். உங்களுக்கு திண்டுக்கல் சகாயத்தை பத்தி தெரியுமா?
திண்டுக்கல் கசாயத்தை பத்தி எனக்கு தெரியாதுப்பா.
கசாயம் இல்ல, சகாயங்கிற மனுஷனை பத்தி தெரியுமா?
டேய், சகாயம்ங்கிற பெரிய வெங்காயமா? அவனை பத்தி தெரியாதான் ரூம் கூட்டி போவியா, இல்ல எங்கேயே விட்டு போயிருவியா?
என்ன கோமா பேசுறீங்க? எனக்கு சகாயம் தெரியும், அவங்க அப்பனை தெரியும், அவங்க தாத்தாவை தெரியும், அவங்க பிள்ளைங்க பூரா தெரியும். இவ்வளவு தெரிஞ்சிருந்தும் இந்த ஆசிரமத்துல எனக்கு மணி அடிக்கிற வேலை.
ஏன் 10 பேரை உட்கார வச்சு மொட்டையடியா?
சோ உங்களுக்கு சகாயமே தெரியலையே. நீங்க எப்படி இந்த ஆசிரமத்துல ஒரு நாளைக்கு மேல தங்க போறீங்க?
ஐயோ, என்னடா இது, சகாயத்தை போட்டு இந்த தோண்டு தோன்றானே. சார், அந்த சகாயம்ங்கிறது யாருக்கு சார்?
அத நான் இப்ப சொல்ல மாட்டேன், அந்த நேரம் வரும்போது சொல்லுவேன்.
அவ்வளவு நேரம் ஆகுமா?
யா
அப்போ இந்த ஆசிரமத்தில் நடக்கிற அத்தனை தில்லு முள்ளும் உனக்கு அத்துப்படி.
ஆமாங்க, உங்களுக்கு எந்த சந்தேகமா இருந்தாலும் என்கிட்ட கேளுங்க, நான் தீர்த்து வைக்கிறேன். Follow me.
ஏய் கரிச்சட்டி வாயா, சிஸ்டர் செல்லா மேரி அம்மா தான் இவங்க அம்மாங்கிறத ஏன்டா மறைக்கிறாங்க?
ஓஹோ, நீங்க அதை கேக்குறீங்களா? இந்த ஆசிரமத்துல நான் எவ்வளவுக்கு எவ்வளவு உத்தமனோ அவ்வளவுக்கு அவ்வளவு சிஸ்டர் மோசமானவங்க. மதர் மேரியா இருக்கும் போது இந்த ஆசிரமம் என்ன வளர்ச்சி தெரியுமா? பூக்கள் என்ன, பழங்கள் என்ன, காய்கள் என்ன, என்ன என்ன என்ன.
டேய், நீ என்ன கேபி சுந்தரம்பா பேரன்னு நினைப்பா அடுக்கிட்டே போறியே?
அட அதை விடுங்க, இந்த பில்டிங் வளர்ந்ததே அவங்களாலதான்.
இந்த பில்டிங் என்ன தாடியா மீசியாடா வளர்றதுக்கு?
இங்க வருங்க, என்ன இன்சல்ட் பண்ணாதீங்க.
சரிப்பா, ரொம்ப முறிக்காத. இந்த ஆசிரம தமிழே, நீ உள்ள போ. சார், அந்த திண்டுக்கல் சகாயம் யாருங்க சார்?
ராத்திரி 12 மணிக்கு என் சமயக்கிட்டு வந்தா அவரை நான் உங்கள்ட்ட காமிக்கிறேன்.
11:45க்கு வந்தா?
அவர் மனுஷனாவே இருக்க மாட்டாரு.
டேய், அந்த திண்டுக்கல் சகாயம் யாரா?
ராத்திரி 12 மணிக்கு வாங்க.
டேய், அந்த திண்டுக்கல் சகாயம் யாரா?
அதே ராத்திரி 12 மணிக்கு வர சொல்லல.
போடா, 12 மணிக்கு வரேன்டா நானு.
வா வா.
எக்ஸ்கியூஸ் மீ, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும், வாங்க. மேரி அம்மா கடைசி நிமிஷம் வரைக்கும் உங்களை தான் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனா நீங்க வரல. தன்னுடைய கடைசி ஆசையா நீங்க தான் அவங்களுடைய இறுதி ஊர்வலத்துல சிலுவையை தூக்கிட்டு வரணும்னு உயிர் பிரியிற அந்த நேரத்திலையும் என்ன கூப்பிட்டு சொன்னாங்க.
வேற எதுவும் சொல்லலையா சிஸ்டர்?
இல்ல, அதுதான் அவங்க சொன்ன கடைசி வார்த்தை.
உயிர் பிரியிற அந்த நேரத்தில் கூட மேரியம்மா என்ன பத்தி தான் நினைச்சிருக்காங்க. அப்படின்னா அவங்களுக்கு எனக்கு என்ன உறவு?
ஊர்வலத்துல சிலுவையை தூக்கிட்டு போறதுக்கு நீ தான் வேணும்னு உறவுக்காரங்களுக்கு சொல்லி அனுப்புற மாதிரி உனக்கு தந்தி கொடுத்து வர வச்சிருக்காங்கன்னா இதுல இருந்து தெரியலையா நீ தான் அவங்க புள்ளன்னு? சிலுவையை தூக்கிட்டு போறது நம்மள கொல்லி வைக்கிற மாதிரி இல்லையா சிஸ்டர்?
நீங்க வந்ததுல இருந்து பாத்துட்டு இருக்கேன். உங்க பேச்சும் போக்கும் எதுவுமே சரியில்லை. எந்த இடத்துல யார பத்தி என்ன பேசுறோங்கிறத கொஞ்சமாவது யோசிச்சு பேசணும். மேரி அம்மா மாதிரி ஒரு புனிதமான துறவிக்கு சிலுவையை தூக்கிட்டு போற வாய்ப்பு உங்களுக்கு கிடைச்சிருக்கு. அதை நினைச்சு பெருமை பண்ணுமே தவிர இப்படி அனாவசியமா வாய்க்கு வந்தபடி பேசுறது ரொம்ப தப்பு.
சிஸ்டர், 25 வருஷமா அப்பா அம்மா இல்லைன்னு நினைச்சு வாழ்ந்துட்டு இருக்கிற ஒரு அனாதைக்கு இப்படி இப்படி ஒரு தந்தி வந்தா அவன் என்ன எதிர்பார்ப்போட வருவான்னு என் நிலைமையில இருந்து கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். சொல்லுங்க சிஸ்டர், முன்ன பின்ன அறிமுகம் இல்லாத இந்த அனாதையை கூப்பிட்டு சம்பந்தம் சம்பந்தம் இல்லாம சிலுவை தூக்கிட்டு போடான்னு சொல்லிட்டு செத்துருக்காங்கன்னா அவங்களுக்கு எனக்கு எந்த விதமான சம்பந்தம் இல்லைங்கிறீங்களா?
இல்ல இதுக்கு மேல அவங்க வேற ஏதாவது சொல்லி அதை எங்க கிட்ட சொல்லக்கூடாதுன்னு நீங்க மறைக்கிறீங்களா?
ஓ காட், நீங்க ரொம்ப குழம்பி போயிருக்கீங்க. உங்களுக்கு எப்படி புரிய வைக்கிறதுன்னே எனக்கு தெரியல. மேரி அம்மாவுக்கும் உங்களுக்கு என்ன சம்பந்தம்னு அவங்க சொல்லல. எங்களுக்கு மேல இருக்கிற பெரியவங்க என்ன சொல்றாங்களோ அதன்படி கேள்வி கேட்காம கீழ்ப்படிஞ்சு நடக்கிறது தான் எங்களுடைய கடமை. மேரி அம்மா உங்களுக்கு தந்தி கொடுக்க சொன்னாங்க, கொடுத்துட்டேன். நீங்க வந்த உடனே அவங்களுடைய கடைசி ஆசையை சொல்ல சொன்னாங்க, சொல்லிட்டேன். நான் என் கடமையை முடிச்சிட்டேன். இனிமே பொறுப்பு உங்க கையில தான் இருக்கு.
சிஸ்டர்.
இவங்களுக்கு நம்ம கெஸ்ட் ஹவுஸ்ல தங்குறதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க.
சரிங்கம்மா.
அம்மாவை அடக்கம் பண்றதுக்கு நேரம் இருக்கு. அவங்களுடைய கடைசி ஆசைய நீங்க நிறைவேற்றுவீங்கன்னு நம்புறேன்.
அண்ணே வந்து
என்ன வந்து என்ன இல்ல? உன்னை நான் ஏதாவது கேட்டனா? வந்த வேலையை விட்டுட்டு வேற வேலை ஏதோ பண்றேன்னு நான் கேட்டனா? இல்ல
இல்ல, துர்கா தண்ணி.
துர்கா தண்ணின்னு நாட்டுல ஒரு தண்ணி விட்டுருக்காங்களா?
இல்ல, நான் தண்ணி குடிச்சேன்.
ஓ, ரெண்டு பேரும் சேர்ந்து தண்ணி அடிச்சீங்களா?
இல்ல இல்ல.
நாணமா இது நாணமா? விரல கடிக்கிறியா? ஏன் காலால கோலம் போடுறதானே? தமிழே பாத்துக்க, இதுதான் தமிழ் மண்ணோட தன்மை. இது உடம்பு பூரா ஓடுது. புடிச்சு நிறுத்துப்பா.
அண்ணே
பதிலுக்கு நீ போடல, ஆனா இது மாதிரி போடாத, கொஞ்சம் புதுமை. கால் விரல எடுத்து வாயில வச்சுக்க, கையால கோலம் போடு. புதுமை புதுமை.
அப்போ நான் உள்ள போறேன்.
அப்போ நாங்க வெளியே போகட்டுமா? தண்ணி நல்லா குடிச்சியா? இன்னும் நிறைய குடிச்சுக்குமா? இங்க விழுந்தா நாங்க இருக்கிறோம், அங்க போய் விழுந்தா யாருமே இல்ல.
ஏனே கொஞ்சம் சும்மா இருக்க மாட்டீங்க?
என்ன சும்மா இருக்கிறது? பண்றது பூரா நீ. வா ரூமுக்கு போலாம்.
இல்ல நான் துணைக்கு இருக்கேன்.
என்னது? நானும் தான் துணைக்கு இருப்பேன். எனக்கு அங்க படுக்க பயமா இருக்கு. ஏப்பா இந்த ஃபாதர் அப்பா நம்மள கிளம்பி சொல்லிட்டு அவர் என்ன பண்றாரு?
அண்ணே ஏன சத்தம் போட்டுட்டு இருக்கீங்க? இந்த பாருங்க, சிஸ்டருக்கு தெரியாம பிஷப் கிட்ட அழைச்சு போறதுக்காக தான் ஃபாதர் லேட் பண்றாரு.
பிரதர் பிரதர், ஒரு முக்கியமான விஷயம்.
என்ன?
ஃபாதர் உங்களுக்காக ஜீப்ல காத்துக்கிட்டு இருக்காரு. நீங்க பின்னாடி வழியா போயிருங்க, ரகசியமா இருக்கட்டும்.
இது ரகசியமா? பேய் கத்து கத்தையடா, ஓடி போடா.
அண்ணே ஏதோ நமக்கு ஹெல்ப் பண்ண வந்திருக்காரு.
ஹெல்ப்பா? பல்புக்கு கூட லாய்க்கு இல்லாத பையன்.
தம்பி, என் பெருமையை பத்தி இவருக்கு தெரியாது. பிசப்புக்கு தெரிஞ்ச ரெண்டு பெரிய தலை இல்ல, ஒண்ணு ஏன் தலை,
இன்னொன்னு காட்டெருமை தலையா?
சு ஃபாதர் தலை. தமிழ், நீங்க என்ன பண்றீங்க? பிசப்பட்ட போய் திண்டுக்கல் சகாயம் அனுப்பிச்சாரு.
என்ன சொன்ன நீ? படுவா, என்ன சொன்ன நீ?
அவர் புட்டு புட்டு வைப்பாருன்னு சொன்னேன்.
எங்கடா புட்டு தோசை விக்கிறாரு?
வாங்க போலாம்.
வாங்க டேய், நீ எங்கடா வர்ற?
வாங்க. நீங்க தானே வர சொன்னீங்க.
வாங்கன்னு சொன்னா வந்துருவியா? போங்கன்னு சொன்னா போடா. ஏய் வா. இங்கேயே இருந்து சிஸ்டர் என்ன பண்றாங்கன்னு நீ ஃபாலோ பண்ணு. உன் பேர் என்ன?
என் பேர் திண்டுக்கல்.
என்னடா சொன்ன?
என்ன பேர் வைக்கலங்க. எங்க அப்பா அம்மா பேர் வைக்கலங்க.
பேர் இல்லாத பயல.
சிஸ்டரை ஃபாலோ பண்ணணுமா? அவங்க கார்ல போனா எப்படி ஃபாலோ பண்றது?
நோ நோ நோ, நான் சாக மாட்டேன், நான் சாக மாட்டேன். தூக்குல தொங்க மாட்டேன், தூக்குல தொங்க மாட்டேன். ஏதோ வேகத்துல தப்பு பண்ணிட்டா அதுக்காக தூக்குல தொங்கணுமா? அவங்க இன்னும் 2 நாள்ல, 2 நாள்ல என்ன தூக்குல போட போறாங்க. நீ கையை கட்டி நின்னு அதை வேடிக்கை பாரு. இப்படி ஒரு கையால கதவு எனக்கு அப்ப எதுக்கு வந்த? இங்க எதுக்கு வந்த? நான் சாகிறதுக்கு முன்ன கடைசியா என்ன பாத்துட்டு போலான்னு வந்தியா? போயிடு. இந்த கவர்மெண்ட் என் கைக்குள்ள, இந்த காக்கி சட்டை டிபார்ட்மெண்ட் என் பைக்குள்ள அப்படியே பெருசா பீத்துனியே. ஏதாவது சாட்சியா? இல்லையே. கடைசியில ஜனாதிபதி கிட்ட கர்ணம் பண்ணி கூட போட்டேன், அதுலயாவது ஏதாவது சாட்சியா? இல்லையே. நீ என்ன செய்வியோ எது செய்வியோ எனக்கு தெரியாது. நான் தூக்குல தொங்க கூடாது, என் முகத்திலே முழிக்காத போ.
Excuse me.
S.
உள்ள வரலாமா மிஸ்டர் தர்மசீலன்?
உள்ள வரத்துக்கு அனுமதி தேவையில்ல. ஆனா அந்த ஜெயில விட்டு வெளியே போறதா இருந்தா நிச்சயம் அந்த தர்மசீலனோட அனுமதி தேவை. ம்.
வணக்கம்.
வணக்கம்.
வருமான வரிங்கிற பெயர்ல கோடிக்கணக்கில் பணத்தை கொட்டி இந்த நாட்டு கஜானாவே பாதிக்கு பாதி நிரப்புற No.1 businessman, பிரபல சக்கரவர்த்தி இண்டஸ்ட்ரீஸோட சேர்மன் பிரதீப் சக்கரவர்த்தினா.
மிஸ்டர் பிரதீப் சக்கரவர்த்தி. யார் யார் எம்எல்ஏ ஆக்கணும், எம்பி ஆக்கணும், எந்தெந்த சட்டத்தை அமுலுக்கு கொண்டு வரணும், கொண்டு வரக்கூடாதுன்னு சட்டசபையில இருந்து பார்லிமெண்ட் வரைக்கும் முடிவு செய்யற No.1 பெரிய மனுஷன். எல்லாத்துக்கும் மேல பிரபல குற்றவாளி ரஞ்சித் சக்கரவர்த்தியோட அப்பா. உங்களை எனக்கு நல்லா தெரியுமே, என்ன விஷயம் சொல்லுங்க.
அரசாங்கத்தோட தலையெழுத்து மாத்திர பணக்காரன் நான் இல்ல மிஸ்டர் தர்மசீலன். என் மகனை தூக்குல போடுறதா முடிவு பண்ணி அரசாங்கம் தான் ஏன் தலையெழுத்து மாத்திருக்கு. நீங்க நினைக்கிற மாதிரி இந்த ஜனநாயகத்துக்கு நானும் விரோதி இல்லை, என்னோட முன்னோர்களும் விரோதி இல்லை.
ஆனா உங்க மகன் அப்படி இல்ல, தப்பா பிறந்துட்டான் அப்படிதானே? இங்க பாருங்க சார், பட்டு கொஞ்சம் கட்டி வச்சிருந்தாலும் விளக்கமாறு விளக்கமாறு தான். என்னதான் பரம்பரை பெருமையை சொன்னாலும் நீதிக்கு முன்னாடி உங்க மகன் ரஞ்சித் சக்கரவர்த்தி மன்னிக்க முடியாத கிரிமினல் குற்றவாளி.
புதிய ஆபீஸ், புதிய செல்லப்பா, எங்கும் பணமழை பொழிகிறது, என்னை வரவேற்க. என்ன பாக்குறீங்க? Now I officer Chellappa. குறைஞ்சது 5 வித்தியாசம் தெரியுமே. போதைக்கு பட்டை அடிச்சது போக இப்ப நெத்தியில பட்டை, பக்தியை உயர்த்தி கேட்ட முத்துராஜ கொட்டை, பர்சனாலிட்டியை தூக்கி கேட்ட கோல்டு பிரேம் கிளாஸ், ஊழல மறைக்க ஒயிட் அண்ட் ஒயிட், கண்ணை மூடிட்டு கையெழுத்து போடுறதுக்கு பார்க்கர் பேனா. இந்த மாற்றம் போதுமா, இன்னும் கொஞ்சம் வேணுமா?
ஆளே மாறி போச்சு செல்லப்பான்னு.
ரொம்ப thanks Mustafa.
ஆனா ஒண்ணு சொல்லனே, அந்த சீட்ல உட்கார போற ஆளே மாறி போச்சு.
ஏன்
உனக்கு படிப்பு பத்தலையா?
என்ன படிப்பத்துல ஊழல் பண்றதுக்கு பாரின் போய் PhD படிச்சுட்டு வருவான். அதெல்லாம் காரணம் இல்ல. நம்ம நாட்டுல புதுசா ஒரு பணக்காரன் உருவாகிறது இருக்கிற பணக்காரர்களுக்கு பிடிக்கல. அதான் நம்ம நாடு பொருளாதாரத்துல பின்தங்கியே போகுது. வேலை இடத்துக்கு இந்த லொள்ளு தேவையா? நாட்டுல எவ்வளவு வேலை இருக்கு? ஒரு டேம கட்டுங்க, ஒரு ஸ்கூலை கட்டுங்க, ஒரு மின்சாரத்தை உருவாக்குங்க. ஆனா ஒழுங்கா கார்பரேஷன்ல இருக்கிற குப்பையை அள்ளுங்கடா. அதையெல்லாம் விட்டுட்டு அவசியம் ஆளை மாத்துறதுக்கு இது என்ன கவர்னர் சீட்டா? என்ன மாதிரி ஒரு கஸ்மான் உட்கார்ந்து கையெழுத்து போற சீட்டு தானையா? இங்க பாரு, நான் ரொம்ப எதிர்பார்ப்போட வந்திருக்கேன். அந்த மண்டை கிட்ட சொல்லி கொஞ்சம் ரெக்கமெண்டேஷன் பண்ணு.
செல்லப்பா.
என்ன வேலையில அவ்வளவுதானே?
Mustafa, நம்ம ஆளை மறந்துட்டு வர ஆளையாவது நம்ம ஆளை மாத்துறதுக்கு வழியை பாரு.
என்ன வழியை பாக்குறது? இதான் வழி, வாங்கடா.
வராமப்பா. ம்.
நமஸ்காரம். இங்க மேனேஜர் யாரு?
நான் தான் மேனேஜர். நீங்க யாரு?
இங்க காலியா ஒரு சூப்பர் சீட் இருக்கே, அதுல இன்னில இருந்து நான் உட்கார போறேன்.
நீங்களா?
இது என்ன ஆச்சரியம்? இத பாருங்க, அரசாங்கமே எனக்கு அமைச்சிருக்கிற ஆர்டர்.
இத நீங்க எப்படி செல்லப்பால கொண்டு வரணும்?
அது யாரு செல்லப்பா?
நான் தான்ப்பா.
வணக்கம், நான் தான் Mustafa.
ஐ அம் செல்லப்பா.
நீங்க இங்க?
இங்க எல்லாமே நான் தான்.
இவருக்கு எல்லாமே நான் தான்.
இந்த சீட்டுக்கு இவர் வந்திருக்கணும், ஆனா எப்படியோ நீங்க வந்துட்டீங்க. இதுல நீங்க நீடிக்கணும்னா நான் சொல்றதை மட்டும் நீங்க செய்ய வேண்டியிருக்கும்.
அப்படின்னா?
அப்படின்னா பெரியவர் வாக்கு வேத வாக்கு.
சரியா சொன்னேன். அவர் மகான், காஞ்சிபுரத்துல இருந்தார், இப்ப காலமாயிட்டார். இந்த பாத்தீங்களா, மறக்காம அவர் போட்டோ கூட கொண்டு இருக்கேன் நான்.
நான் சொல்றது எங்க பெரியவரை.
யார் அவர்?
வயசானவர் சொல்றதை கேட்டா கூட்டாக்கு.
நமக்கு அரசாங்கம், மந்திரி, முதலாளி எல்லாமே பெரியவர் தான். பெரியவர் வாக்கு வேத வாக்குன்னு சொல்லிட்டு யாரு பணம் கொடுத்தாலும் வாங்கிட்டு கையெழுத்த மட்டும் போடு, மத்தத மேனேஜர் பாத்துக்குவான். மாலு நிறைய கிடைக்கும்.
மால்னா?
மாமூல் சம்திங். தூய தமிழ்ல சொன்னா லஞ்சம்.
இத பாருங்க, இந்த லஞ்சம்ங்கிற கெட்ட வார்த்தையெல்லாம் என்கிட்ட பேசாதீங்க.
லஞ்சத்தையே கெட்ட வார்த்தைங்கிறானே, அப்ப இன்னும் பலான பலான வார்த்தையெல்லாம் எடுத்துட்டா என்ன சொல்லுவான்?
இந்த ஆபீஸுங்கிறது ஒரு கோயில் மாதிரி. இங்க இருக்கிற ஃபைல் எல்லாம் நமக்கு சோறு போடுற தெய்வங்கள். இந்த ஃபைலுக்காக கையை நீட்டி காசு வாங்கினா அது கோயில்ல இருக்கிற தெய்வத்தையே விற்கிறதுக்கு சமம்.
டே பஞ்சாங்கம், கோயில் இருக்கிற சாமியவே தோண்டி எடுத்து போய் வித்துறானுங்கடா. இவன் என்ன கோயில் கூடங்கிறான்? வாயை மூடிட்டு சும்மா கேட்டுறா கூட்டாக்கு.
இவர் பாக்கிறதுக்கு பக்திமானா தெரிகிறார், ஆனா பாஷை மாத்திரம் கேடி பாஷை பேசுறாரு. இத பாருங்க, நானா யார் வம்புக்கும் போக மாட்டேன். ஆனா வம்புன்னு என்ன தேடி வந்தது
கம்பெடுத்து அப்படியே ரவுண்டு கட்டிருவியா? என்னடா செய்வ?
ஓன்னு அழுதுருவேன்.
டேய் உன்ன பொளந்துருவேன். ஒன்னு ஒத்துப்போ, இல்லன்னா ஓடிப்போ. அப்ப இந்த சீட்ல உட்கார்ந்துக்கிறேன்டா.
சுந்தரேசா, பார்த்தா அப்பாவியா தெரியற. உனக்கு இந்த ஆபீஸ் புதுசு, பாக்குற வேலை புதுசு, பழகுற சகாக்கள் புதுசு. உனக்கு கொஞ்சம் டைம் தரேன். உன்னை நீ மாத்திக்கிட்ட இங்க வேலை பாக்குற அத்தனை குடும்பமும் பிழைக்கும், நீயும் உருப்பிடலாம். அப்படி இல்ல உன் குடும்பம் நடுத்தருக்கு வந்துடும். நல்லா யோசிச்சு முடிவு பண்ணு.
தம்பி, நம்ம ஹோட்டல்ல எப்பரா இவ்வளவு கூட்டம்?
புதுசா ஒரு டான்சரை புடிச்சிட்டு வந்திருக்கோம்னே.
பேரு
கவிதா.
ஆள் எப்படி? ரம்பா ஊர்வசி திலோத்தமை 3 in 1. அந்த அழகா பக்கதான் கும்பல் சேருது. கல்லா நல்லாவே ரொம்புது.
நாட்டுல ஒரு பக்கம் அநியாயத்துக்கு மேல அநியாயம் பண்ணி கொள்ளை அடிக்கிறாங்க, பாவத்துக்கு அளவு பக்தி வேஷம் போடுறாங்க. இன்னொரு பக்கம் பலானா பலானா படத்தை பாக்குறாங்க, பசி தீர்த்துக்க நம்ம ஹோட்டலுக்கு வர்றாங்க. பவனே குட்டி எப்படி சர்வே பண்ணிட்டியா?
இல்ல நானா, கொஞ்சம் மக்கர் பண்ணுது.
சரி, உன்னைய மகன் சொல்லிக்க வெக்கமா இருக்குது. ஒரு ரேப்பிங் போட்டாவது கொடுக்க வேணாம். பின்ன என்னத்துக்கு நான் ஹோட்டல் நடத்துறேன்? இதெல்லாம் கத்து கொடுக்க வேணாம் மேடம்.
அண்ணே Mustafa.
அவனை சொந்த பகையெல்லாம் இங்க வச்சுக்க வேணாம். வச்சுக்கிட்டா நஷ்டம் நமக்கு தான், நம்ம ஹோட்டலுக்கு தான். முஸ்தபா இங்க கஸ்டமரா வந்திருக்கிறான், அவனை கஷ்டப்படுத்த வேணாம்.
Good morning. சாமியே சரணமையப்பா. நான் ஏன் மாலை போட்டேன்னு நீங்க கேட்கவே இல்லையே. நான் மாலை போட போற பொண்ணு நீங்களா இருக்கணும் தான். லார்டு அடிக்க போனேன், லவ் அடிச்சிட்டேன். பக்கத்துல இருக்கேனா லார்டு லவ் ஆயிடுச்சு. பரவாயில்ல. L for Lakshmanan, L for Lalitha, L for love, L for lord.
L for loose.
Govinda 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 Govinda
வர வர கோயிலுக்கு வர பொண்டாட்டிங்க dress பண்ணிக்கிற விதமே சரியில்லை.
நீங்க எதுக்கு அவளை பாக்குறீங்க?
Govinda
ஐயோ நாராயணா நாராயணா,
அம்பி, ஏன்னா இப்படி உருண்டு வர நீ?
ஆஹா மாமியே சரணம்.
என்னது என் கால வர?
டேய் அம்பி, யாரோ மாமி?
ஆஹா மாமி, ஷார்ட் ஷார்ட் அந்த அம்பாலே நேர்ல வந்த மாதிரி இருக்கு. மாமி என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க, ஆசீர்வாதம் பண்ணுங்க, ஆசீர்வாதம் பண்ணுங்க.
என்ன என்னன்னு சொல்லு.
டேய் லூசு,
என்னத்துக்கு ஆசீர்வாதம்?
நேக்கு கல்யாணம் இன்னும்.
நோக்கு என்ன கல்யாணம் ஆகலையா?
தள்ளி அடி பாக்கியம். இந்த மாதிரி பசங்களை நம்பாதடி, ஏதாவது வம்புல மாட்டிக்க போற.
அவன் என் கால்ல விழுந்தானேன்னு உங்களுக்கு பொறாம. சும்மா இருங்கண்ணா. அம்பி கவலைப்படாத, உன் மனசு போல உனக்கு மாங்கல்யம் அமையும். போருமா?
மாமி பிச்சுட்டால் போங்க, சுப்ரீம் கோர்ட்லயே ஜட்மெண்ட் ஆயிடுத்து. இனிமே வாய்தாங்கிற வார்த்தைக்கே இடம் இல்ல.
இந்த
50 காசு குறையுதம்மா.
கொண்டு தரேன். என்ன ஒரு 50 பைசா சில்லறையா இருந்தா கொடுங்களேன், கறிக்கா கொடுக்கணும்.
நிதி மந்திரிக்கே சில்லற தட்டுப்பாடா? என்கிட்ட இல்ல.
உள்ள இருக்கா பாக்குறேன். இவ பர்ஸ்ல இருக்கான்னு பாக்குறேன். ஏதாவது வச்சுட்டு பாரு சில்லறையா. இவனோட போட்டோ உன்னோட பர்ஸ்ல வர வேண்டிய அவசியம் என்ன? அதுவும் எங்களுக்கு தெரியாம இவ்வளவு தூரம் உள்ள வந்து வீட்டுக்குள்ள உட்கார்ந்துட்டு இருக்கு. எவ்வளவு தூரம் நீ போயிருக்க அவனோட? அம்மா ஓடி வாய். அவன் குழந்தைகளாச்சேன்னு ஒன்னொன்னா நானும் அவரும் பார்த்து பார்த்து பண்றதுக்கு பரிகாரம் மாடியது. எங்க வயிற்றுல நெருப்பள்ளி கொட்டிப்பிட்டியே, உன்னை வெட்டி போட்டா என்னடி இத பாருங்க அண்ணா, உங்க பொண்ணு என்ன காரியம் பண்ணிட்டு வந்திருக்கான்னு பாருங்க.
பாக்கியம்? ஆஹா, கோயில்ல இந்த பையனை ஆசீர்வாதம் பண்றதுக்கு கையை தூக்கிட்டு இப்ப ஆத்துல நம்ம பொண்ண அடிக்கிறதுக்கு கையை வாங்கி என்னடி பிரயோஜனம்? அவ கண்டிக்கிற வயசுல இருக்கான்னு நீ நினைச்சுட்டு இருக்க. இல்ல இப்ப நான் கல்யாண வயசுக்கு வந்துட்டேன்னு அவ நமக்கு புரிய வச்சுட்டு இருக்கா.
என்னன்னு சொல்றேன்?
நம்ம பொண்ணு பாக்கியம், அவ நிச்சயமா தப்பு பண்ணிருக்க மாட்டா, பயப்படாத. காலேஜ் அட்மிஷனுக்கு இன்னைக்கு தான் கடைசி நாளா. நான் ஆபீஸுக்கு போயிட்டு அப்படியே ராம்குமார் சீட்டு விஷயத்தையும் எப்படியும் முடிச்சுன்னு வந்துடுறேன். இன்னைக்கு நாள் நன்னா இருக்கு. நீ பையனுடைய ஆத்துக்கு போய் லலிதா கல்யாண விஷயமா அவ மனசுல என்ன இருக்குங்கிறத தெரிஞ்சுன்னு வந்துடுறேன்.
என்ன அவ அட்ரஸ்
நீக்கு தெரியும்.
அவ மனுஷன் எப்படிப்பட்டவாளோ?
ரொம்ப நல்லவா.
சபாஷ், உன் பொண்ணு உன்னை விட ஜரூரா இருக்கா. அவளை பேச விட்டேன்னா அவளே பேசி பிடிச்சிருவோம்.
Good morning sir.
வந்துட்டான்ல, இன்னைக்கு அவனை கையெழுத்து போட வைக்கிறேன்.
என்னப்பா கையாலேயே கடவுளுக்கு கனெக்ஷன் கொடுக்குறான்?
நாட்டுல விலைவாசி எல்லாம் ஏறி போச்சு. தக்காளி சமயத்துல 15 ரூபா விக்கிதான். ஆட துவரம் பருப்பு கிலோ 40 ரூபா விக்கிதான்.
இந்த இஞ்சி இஞ்சி என்ன விலை விக்குது தெரியுமா Mustafa?
இன்ஜினியரிங் சீட் என்ன விலை விக்குது தெரியுமா சுந்தரேசா? 1,00,000 ரூபாய். 96% வாங்கினாலும் சரி, சுந்தரேசன் மவனா இருந்தாலும் சரி, 1,00,000 ரூபாய்.
என் நிழலை விட நெருக்கமா என்ன ஃபாலோ பண்றியே Mustafa.
நான் நிழல் இல்ல, நெச்சம். இப்போ உன் பையனுக்கு இன்ஜினியரிங் சீட் ஏற்பாடு பண்ணிட்டு வந்திருக்கேன்.
Mustafa, என் மனசுல இருந்த பாரத்தை நிமிஷமா இறக்கி வச்சுட்டியே. இதுக்கு நான் உனக்கு என்ன கைமாறு பண்ண போறேன்?
கைமாறெல்லாம் ஒண்ணும் பண்ண வேணாம், கையெழுத்த ஒழுங்கா போடு.
இங்க நான் கையெழுத்து போடுறதால அங்க என் பையனுக்கு எப்படி சீட்டு கிடைக்கும்?
டேய் குடாக்கு, நீ கையெழுத்து போட்டீன்னா மாமூல் கிடைக்கும். யார் யாருக்கெல்லாம் பங்கு போகணுமோ அவங்களுக்கெல்லாம் போய் சேர்ந்துரும். உன் பங்கு அங்க சீட்டு குடுக்கறான் பாரு ஒரு குடாக்கு, அவனுக்கு நாங்க கொடுத்துருவோம். அவன் உன் மகனுக்கு சீட்டு கொடுத்துருவா. மரியாதையா நீ கையெழுத்து போடு. என்ன திருக்கு திருக்குன்னு முழிக்கிற, புரியுதா?
<laughs> லஞ்சத்தை நான் வாங்கினா என்ன, என் சார்புல நீ வாங்கினா என்ன? லஞ்சம் லஞ்சம் தானே.
யோ, லஞ்சம் வாங்காம பசங்க கையெல்லாம் பாசி புடிச்சு போச்சியா? இன்னும் கொஞ்ச நாள் போனா சோரி சரங்க வந்துரு. நீயும் பொழைக்க மாட்டேங்கிற, எங்களே பொழைக்க விட மாட்டேங்கிற.
கொஞ்சம் செல்ல பண்ண. சுந்தரேசா, உன் பையனோட வாழ்க்கையை குழி தோண்டி புதைக்கிறதா முடிவு பண்ணிட்டியா? நீ எல்லாம் ஒரு அப்ப.
என் பையனுக்கு நிச்சயமா சீட்டு கிடைச்சிரும் முஸ்தபா. ஏன் தெரியுமா? நான் மனசறிஞ்சு எந்த பாவத்தையும் செய்யறதில்ல. நான் தெய்வத்தை நம்புறவன்.
டேய் குடாக்கு, கையெழுத்து போட்டு போடா.
செல்ல பண்ண.
போடா.
பையன் என்கிட்ட எல்லா விஷயத்தையும் சொன்னான். லட்சுமணா, நீ உள்ள போ.
நல்லது.
இங்க பார்த்தால 50 பவுனுக்கு நகை, அதை தவிர 5 கிலோ வெள்ளி, பட்டுப்புடவை மட்டும் லட்சம் ரூபாய்க்கு. இதெல்லாம் எங்க ஆத்துக்கு வரப்போற நாட்டு பொண்ணுக்கு நாங்க செய்ய போற சீரு.
எங்காத்து பொண்ணு ரொம்ப கொடுத்து வச்சிருக்கா.
நீங்க பொண்ணை பெத்தவா, கண்டிப்பா இதை விட ஒரு பங்கு மேலா செய்வேன்னு எதிர்பார்க்கிறேன். உட்காருங்க. 10-15 இடிச்சா கூட பரவாயில்ல.
இருக்கிறதா இருக்கிறதே அவ்வளவுதான்.
<laughs> அப்ப ஒண்ணு பண்ணுங்களேன், பத்திரிக்கை அடிச்சுதோ அனுப்பிச்சு வைக்கிறேன். மறக்காம கண்டிப்பா கல்யாணத்துக்கு குடும்பத்தோட வந்திருந்து சாப்பிட்டு போங்களேன்.
பிரின்சிபால் சார், இது என் பிள்ளையுடைய மார்க் லிஸ்ட். இப்ப அவன் எதிர்காலமே உங்க கையில தான் இருக்கு.
ஓ, 96%, வெரி குட்.
கிளாஸ்லயே அவன் தான் ஃபர்ஸ்ட். சின்ன வயசுல என் புள்ளைய பீச்சுக்கு கூட்டிட்டு போனா குழந்தை மணல்லையே வீடு கட்ட ஆரம்பிச்சிருவான் சார். அன்னைக்கு அவனுக்கு சத்தியம் பண்ணி கொடுத்தேன், அவனை சிவில் இன்ஜினியரா ஆக்குறேன்னு சொல்லிட்டு. இன்னைக்கு அது என் பிள்ளையுடைய லட்சியம், என் குடும்பத்துடைய கனவு.
<laughs> லட்சம் ரூபாய் பணம் கொண்டு வந்திருக்கீங்களா?
நான் என் குழந்தையினுடைய மார்க் லிஸ்ட கொண்டு வந்திருக்கேன்.
ஓ, வாசல்ல ஒரு குப்பை தொட்டி இருக்கு, இதை அதுல போட்டு போங்க. நெக்ஸ்ட்.